அன்புக்குரியவர்களே, காலை தியானத்திற்கு ஆயத்தமாக இருக்கின்ற உங்கள் அனைவரையும் கன்னியாகுமரி பேராயத்தின் சார்பில் அன்புடன் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய தியான சிந்தனை மன நிறைவோடு வாழ்தல். அதற்கு ஆதாரமாக தூய பவுலடியார் பிலிப்பியருக்கு கடிதம் எழுதுகின்ற போது 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும், வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன் என்று தெளிவாக சொல்லுகின்றார். தூய பவுலடியார் ரோம் நகரில் மன்னன் நீரோவால் வீட்டு சிறையில் காவல் வைக்கப்பட்ட சூழலில் இந்த சிந்தனை வசனத்தை வெளிப்படுத்துகின்றார். அதாவது, துன்பம் நிறைந்த வேளையிலும் இக்கடிதம் வழியாய் தனது மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்துகின்றார். தூய பவுலடியாரின் வாழ்வில் பல போராட்டங்கள் மத்தியிலும் பிலிப்பியர் திருச்சபை தொடர்ந்து பவுலடியாருக்கு உதவி வந்தார்கள். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் வார்த்தைகள் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. பவுலடியாரின் மகிழ்ச்சி பொருள் சார்ந்தது அல்ல, மாறாக கிறிஸ்துவில் அவர் கொண்டிருக்கும் நெருக்கமே அவரது மகிழ்ச்சிக்கும் நிறைவுக்கும் காரணம் என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. பவுலடியார் தன் வாழ்வில் உயர்வுகளையும் தாழ்வுகளையும் அனுபவித்தவர். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ஒரு பரிசேயனாக சலுகைகள் நிறைந்த வாழ்வை அனுபவித்தார். ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றிய பிறகு அவர் துன்புறுத்தல், பசி மற்றும் சிறைவாசம் ஆகியவற்றை சகித்தார். இருப்பினும் அவர் ஒரு இரகசியத்தை கண்டுபிடித்தார். அது என்னவெனில், அவருடைய மன நிறைவு வெளிப்புற வசதிகள் அல்ல.
கிறிஸ்துவில் தனக்கு இவ்வாழ்க்கை போதுமானது என்னும் எண்ணத்தில் இருப்பதாக எழுதுகின்றார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே அவர் சொல்லும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்றைய தியான பகுதியில் பவுலடியார் ஒரு ஆழமான இறையியல் உண்மையை வெளிப்படுத்துகின்றார். அதுதான் மன நிறைவு. மன நிறைவு என்பது பூமிக்குரிய சூழ்நிலைகளில் வேரூன்றிய ஒன்று அல்ல, மாறாக கிறிஸ்துவுடன் இணைந்திருப்பதால் கிடைக்க பெறுவது. இந்த மன நிறைவு மனித அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது. போதும் என்கிற மனநிலையில் நங்கூரமிடப்படுகின்றது. பவுல் தனது பல சோதனைகளின் மூலம் கிறிஸ்துவை சார்ந்திருப்பது மிகுதியையும் துன்பங்களையும் தாங்குவதற்கான திறவுகோல் என்பதையும் அவர் உணர்ந்தார். போதும் என்கிற மனமும் மன நிறைவும் கொஞ்சமும் இல்லாத கால சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணம் சம்பாதிக்க வேண்டும், பொருள் சேர்க்க வேண்டும் என்று கடன் பெற்று நிம்மதியை இழந்த மக்கள் ஏராளம். மன நிறைவு இல்லாத ஆசைகள் நிறைந்த மனித எண்ணங்களே எல்லா உலக தீமைகளுக்கும் காரணம் என்பதை திருமறை நமக்கு கற்றுத்தருகிறது. திருமறையில் மன நிறைவுக்கு பல சான்றுகள் காண முடிகின்றது. யோபு பக்தனுடைய வாழ்வை கவனிக்கின்ற போது தன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்த நிலையில் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்ற வார்த்தை அவரது மன நிறைவை நமக்கு காட்டுகின்றது. தாவீதினுடைய வாழ்வை கவனிக்கின்ற போது என்னை பாதுகாத்த கடவுள் என்றும் என்னை பாதுகாப்பார் என்ற எண்ணமும், அவர் என் மேய்ப்பர் எனவும் எனக்கு குறைவு ஏற்படுவதில்லை என்ற வார்த்தைகள் அவரது மன நிறைவை காட்டுகின்றது. சமாரிய பெண் இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட போது வாழ்விலே மன நிறைவை பெற்றுக்கொண்டாள். ஆயக்காரராகிய மத்தேயு செல்வத்தில் வாழ்ந்தும் கிடைக்காத மனநிறைவு இயேசு கிறிஸ்துவினிடம் வந்தபோது அந்த மன நிறைவு கிடைத்தது என்று சொல்லுகின்றார். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 25, 26 போன்ற வசனங்களில், ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று இயேசுநாதர் சுட்டி காட்டுகின்றார். ஆம், கவலைப்படாமல் இருப்பதில் மன நிறைவோடு வாழுங்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுவதை அறிய முடிகின்றது. 19ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் உள்ள அநாதை இல்லங்களில் இயக்குனரும் கிறிஸ்தவ சுவிசேஷகருமான ஜார்ஜ் முல்லர் தினமும் கடவுளின் உதவிக்காக வேண்டுதல் செய்வாராம். உணவோ பணமோ இல்லாவிட்டாலும் அவர் கடவுளை நம்பினார். ஒரு நாள் காலையில் குழந்தைகளுக்கு உணவு இல்லை. எதிர்பாராத நிலையில் ஒருவர் ரொட்டி வழங்குகின்றார், இன்னொருவர் பால் வழங்கினார். ஆம், அவரிடம் மன நிறைவுடன் வாழ்கின்ற மனப்பக்குவம் இருந்தது என்பதை இந்த செய்தியின் மூலமாய் வெளிப்படுத்துகின்றார். ஆம், அன்புக்குரியவர்களே, தியான வசனத்தின் மூலமாய் எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும், வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகின்ற தூய பவுலடியாரின் சிந்தனை நம்பிக்கையும் திருப்தியையும் அளிக்கக்கூடியதாக அமைகின்றது. இத்தகைய சூழலில் தவக்காலம் நம்மை அழைக்கின்றது. நாம் எப்படி வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்ற பார்வையோடு இந்த சிந்தனை வசனங்கள் சுட்டி காட்டுகின்றது. கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரது கிருபை எப்போதும் போதுமானது என்பதை அங்கீகரித்து நாம் மன நிறைவுடன் வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பாக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, புதிய நாளுக்காக காலை வேளைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். தியான சிந்தனை வசனத்தின் அடிப்படையிலே நாங்கள் மன நிறைவோடு வாழ்ந்து கொள்ள எங்களை ஆற்றல் படுத்தும், வழி நடத்தும். தவக்கால சிந்தனை எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.